இன்னைக்கு தேவஜனம் அறிய வேண்டிய ஒரு உண்மை என்னன்னா, இருள் பூமியும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனா உங்கள் மீது என் வெளிச்சம் உதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாத்திராகமம் 8ஆம் அதிகாரத்துல கூட பாத்தீங்கன்னா, மோசே கொண்டு தேவன் பேசுறாரு. பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துகிறான். ஒரு சந்தர்ப்பத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை போக விடலனா நீ போய் சொல்லு, நான் என்ன செய்வேன், உன் மேல, உன் ஊழியக்காரர் மேல, உன் ஜனங்கள் மேல, உன் வீடு மேல பல வண்டுகளை அனுப்புவேன். அது உங்களுடைய வீடுகளை மட்டும்தான், நீங்க இருக்கிற பகுதியை மட்டும்தான் அந்த வண்டுகள் நிறைத்து காணப்படும். ஆனா என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டுல அந்த வண்டுகள் வராது. அப்படி ஒரு வித்தியாசத்தை நான் உண்டு பண்ணுவேன். நாளைக்கு அந்த அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்றார். அப்படியே நடந்தது. அப்ப கர்த்தர் தமது பிள்ளைகளை எப்படி வாதைகள்ல இருந்து விலக்கி காக்கிறார் என்பதை நம்ம தியானிப்போம். கர்த்தர் உண்மையாகவே அவர் சத்தியத்தின்படியே உங்களை விசேஷித்தவர்களாக மாற்றுகிறத பார்க்க முடியும். God bless you.